அனைவருக்கும் வணக்கம். கண்ணில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் அதை போக்கும் வழிமுறைகள் பற்றி பார்ப்போம். ஐம்புலன்களில் முக்கியமானது கண். கண் என்பது ஒளியை உணர்வதற்கு உதவும் ஒரு உறுப்பு ஆகும். நாம் காண்பதை ரசிப்பதற்கு நமக்கு அளிக்கப்பட்டிருக்கும் அதிசய உறுப்பு கண் ஆகும். மனிதர்களின் பார்வை கூர்மையையும் செல்களே தீர்மானிக்கின்றன. ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்ணின் கருவிழி நிறத்தை உறுதி செய்வது அவனின் ஜீன்களாகும். நீலம், பச்சை, கருப்பு, பழுப்பு நிறம் ஆகியன மனித கருவிழியின் வண்ணங்களாகும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் விழித்திரை மாறுபடும். உலகில் உள்ள எந்த இரு மனிதருக்கும் விழித்திரை ஒன்றாக ஒரே போல் இருப்பதில்லை. உங்கள் கண்களில் பெரிய பிரச்சனை தொடங்கும் போது நிரந்தர அல்லது சரியான பராமரிப்பு இல்லாததால் கண்கள் ஏதேனும் பாதிப்பு அடைந்துள்ளதா என்பதை நீங்கள் கண்டிப்பாக கண் மருத்துவருடன் கலந்தாலோசிக்க வேண்டும். கண்கள் உலர்தல். கண் உராய்வின் போது போதுமான அளவு கண்ணீர் அல்லது பராமரிப்பு இல்லாத போது இது ஏற்படும். இவை கண்களை எரிய செய்யும் மற்றும் சங்கடமான நிலையை உருவாக்கும். நீண்ட நேரம் கணினியை பயன்படுத்துவது மற்றும் வெளியே காற்றில் அதிக நேரம் இருப்பதால் கண் உலர்கின்றது. இந்த நிலை தொடரும் போது மருத்துவரை அணுக வேண்டும். கண்கள் உலர்வதற்கான சிகிச்சையானது கண்களில் ஈரப்பதத்தை தக்க வைக்க மருந்து விடுதல் போன்று எளிமையானதாகவே இருக்கும். நாள்பட்ட பிரச்சனையாக இருந்தால் அறுவை சிகிச்சை மூலம் கண் இமைகளின் மூலையில் உள்ள வடிகால் ஓட்டையை அடைத்து கண்களில் நீரை தக்க வைக்க செய்ய வேண்டும். விழி வெண்படல அழற்சி. விழி வெண்படல அழற்சி என்பது மற்றொரு கண் குறித்த பிரச்சனையாகும். இது வலி, அரித்தல் மற்றும் கண்கள் சிவத்தல் போன்றவற்றை ஏற்படுத்துகின்றன. கண் இமைகளில் வீக்கம் மற்றும் கார்னியா போன்றவற்றால் இது ஏற்படுகின்றது. பொதுவாகவே விழிவெண்படல அழற்சி தூசி மற்றும் ஒவ்வாமையால் ஏற்படுகிறது. சொட்டு மருந்து, வீட்டில் தூசியை குறைத்தல், இன்டோர் காற்று சுத்தப்படுத்தியை பயன்படுத்துதல் போன்றவற்றின் மூலமாக இக்குறைபாட்டை சரிப்படுத்தலாம். உராய்வுகள். உராய்வுகள் என்பது கார்னியாவில் கீறல்கள் விழுவது போன்றதாகும். இவை தூசி மற்றும் கான்டாக்ட் லென்ஸ் மூலமாக ஏற்படலாம். இவற்றிற்கு சரியான சிகிச்சை எடுத்துக்கொள்ளாவிடில் புண்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வேலை செய்யும் போது சன்கிளாஸ் அல்லது காப்பு கண்ணாடி பயன்படுத்துவதன் மூலம் இதனை நாம் தடுக்க முடியும். உராய்வுகள் தொற்றை ஏற்படுத்தினால் கண்களுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பதன் மூலம் சரி செய்யலாம். கண்புரை. கண்புரை என்பது கண்களின் விழிகளில் உள்ள லென்ஸ்களில் வெண்மையாக மேகம் போல் தோன்றுவது ஆகும். சூரிய வெளிச்சத்தில் நீண்ட நேரம் இருத்தல், புகைத்தல், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உயர் இரத்த சர்க்கரை இருப்பது போன்றவை மூலம் இது ஏற்படுகின்றது.
இது உங்கள் அன்றாட வாழ்க்கையை பாதிப்பதுடன் இரவு பார்வையையும் முடக்குகின்றது. கண்புரை இரட்டை பார்வையையும் ஏற்படுத்தும். கண்புரை அறுவை சிகிச்சை லென்ஸில் உள்ள மேகமூட்டம் போன்ற அமைப்பை நீக்கி உங்கள் பார்வையை மேம்பட செய்யும். நம் அன்றாட வேலைகளை செய்வதற்கு கண்கள் மிகவும் முக்கியமானதாகும். எனவே கண் பார்வை பாதிப்பிலிருந்து உங்கள் கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். சில எளிய வழிமுறைகளை பின்பற்றி உணவு முறைகளில் மாற்றங்களை செய்தால் கண் சம்பந்தமான நோய்கள் வருவதை குறைக்கலாம். ஒரு மலைவாழைப்பழம், நான்கு ஆப்ரிகாட் பழம் ஆகியவற்றை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதனுடன் அரை கப் தயிர் கலந்து ஒரு மணி நேரம் ஊற வைத்து இரவில் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை அதிகரிக்கும். கடுக்காய் தோல், நெல்லிக்காய் இரண்டையும் கொட்டை நீக்கி காய வைத்து இடித்து பொடி செய்து தினமும் மூன்று கிராம் வீதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை ஆற்றல் அதிகரிக்கும். இது கண்ணிற்கு அதிக குளிர்ச்சியை கொடுக்கும். சம அளவு ஜீரகம், கொத்தமல்லி விதை மற்றும் வெல்லம் ஆகிய மூன்றையும் எடுத்து நன்றாக இடித்து பொடியாக்கி சலித்து வைத்து கொண்டு காலை மாலை இந்த பொடியை சாப்பிட்டு தண்ணீர் குடித்து வந்தால் கண் பார்வை தெளிவாகும். கீழாநெல்லி இலை, மூக்கிரட்டை இலை, பொன்னாங்கண்ணி இலை ஆகியவற்றை சம அளவு எடுத்து நன்றாக அரைத்து மோரில் கலக்கி தொடர்ந்து குடித்து வந்தால் கண் பார்வை தெளிவடையும். பொன்னாங்கண்ணி இலையை சிறிதளவு எடுத்து காலையில் மென்று தின்று பின்பு பால் குடித்து வந்தால் கண் பார்வை தெளிவாகும். முருங்கை பூவுடன் பசும்பாலை சேர்த்து நன்றாக காய்ச்சி காலை மாலை என இரண்டு வேளையும் சாப்பிட்டு வந்தால் கண்ணில் ஈரப்பசை அதிகமாகும். கண் பார்வை குறைபாடு நீங்கும். கண்ணில் வெள்ளெழுத்து நோய் உள்ளவர்கள் முருங்கை பூ பொடியுடன் தேன் கலந்து அருந்தி வந்தால் வெள்ளெழுத்து மாறும். கண்ணில் உருவாகும் வெண்படலமும் மாறும். முருங்கை பூவை பாலில் வேக வைத்து பிறகு அந்த பாலை நன்றாக வடிகட்டி சாப்பிட்டு வந்தால் கண்கள் குளிர்ச்சி அடையும். வாரம் இருமுறை தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. இதனால் கண் நரம்புகள் சூடு குறைந்து பார்வையை தெளிவு பெற செய்யும். முதுமை காலத்தில் வெளியில் நடக்கும் பொழுது கண்டிப்பாக தலைப்பாகை செருப்பு அணிந்து நடக்க வேண்டும். நேரம் கிடைக்கும் பொழுது கண்களை நல்ல குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். மதிய உணவில் பண்ணைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கேரட் சேர்த்து கொள்ள வேண்டும். இரவில் பால் சாதம் சாப்பிடுவது நல்லது. இரவு உணவுக்கு பின் பால் பழம் சாப்பிடுவது நல்லது. ஒருவேளை உணவில் நெய் சேர்த்து கொள்ளலாம். பொதுவாக கண்களில் வரும் நோய்களில் வயதானவர்களுக்கு காணப்படுவது கண்புரை. கண்களில் உள்ள லென்ஸ் ஒளி அனுப்பும் தன்மையை இழக்கிறது. இதனால் கண் பார்வை குறைகிறது. பிறந்தது முதல் கண் லென்ஸ் ஒளிக்கதிர்களை விழித்திரைக்கு அனுப்பி கண் பார்வையை தருகிறது. கண்புரை ஏற்பட்ட பின் இது மாறுபடுவதால் பார்வை குறைவு ஏற்படுகிறது. கண்புரை நோய் நாற்பது வயது முதல் துவங்கலாம். முதலில் தூரப்பார்வை குன்றுதல், வாகனங்கள் ஓட்டுவதில் சிரமம் மற்றும் பார்வைத்தன்மை குறைபாடு ஆகியவை உண்டாகும். இவ்வாறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் உடனே கண் மருத்துவரிடம் கண்புரை நோய் இருக்கிறதா என்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.